அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை மிக எளிமையான முறையில் இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். ஒரு அன்பு அறிவிப்பு. கோடீஸ்வர யோகத்துடன் செல்வந்தனாக வாழ ஆசையா? எந்தவித கடன் தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசையா? உங்களால் பெருசாக பூஜையெல்லாம் செய்ய முடியாதா? அல்லது விரதம்லாம் இருந்து பெரிய கட்டுப்பாடுகள்லாம் கடைபிடிக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கீங்களா? உங்களுக்காகத்தான் வர விநாயகர் சதுர்த்தி ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் குழுவை நம்ம தொடங்க போகிறோம். இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தந்திர யந்திர வித்தை. பதினோரு நாள் இந்த வாட்ஸ்அப் குழு செயல்படும். இந்த பதினோரு நாளில் பதினாறு வித்தைகளை ஆறு வகைகளில் சொல்லித்தரப்போகிறேன். எந்த பூஜையும் கிடையாது, எந்த விரதமும் கிடையாது, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இந்த வித்தையை நீங்கள் பின்பற்றும் பொழுது கோடீஸ்வர யோகம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளால் உங்கள் குடும்பத்துக்கு ஏற்படும். இந்த குழுவில் சேரக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனியாக பிரத்யேகமாக எழுத்து வடிவ சக்தி ரூபத்தையும் சொல்லித்தரப்போகிறேன். இந்த குழுவில் உங்களுக்கு சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு மணி வரை இந்த குழுவுக்கு பதிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. ஜெயந்தி அப்படின்னா என்ன? வெற்றியை குறிக்கும் நாள். ஜெயந்தி அப்படின்னா பிறந்த தினம், உதயமாகும் நாள். இப்படி பல்வேறு அர்த்தங்கள் சொல்லலாம். கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, இந்த ரெண்டு வார்த்தைக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நோக்கம் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், மக்கள் அத்துணை பேரும் ஆனந்தமாக பேரானந்தமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் கிருஷ்ண பரமாத்மாவோட அவதாரம் நிகழ்த்தப்பட்டது. அப்பேற்பட்ட இந்த கிருஷ்ண பகவான் ஆவணி மாதத்துல ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் சேரக்கூடிய அந்த புனிதமான நாள்ல அவதரித்தார். வருடா வருடம் இந்த ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் ஒரே நாள்ல வர்றது கிடையாது. கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஒவ்வொரு வருடமும் வருது. எனவே தான் பல பேருக்கு இந்த கோகுலாஷ்டமி அப்படின்னாலே குழப்பம் இருக்கும். நேற்று கூட சில சகோதரர்கள் கேட்டாங்க, சாமி இந்த மாசம் கோகுலாஷ்டமி கொண்டாடணுமா, அடுத்த மாசம் கோகுலாஷ்டமி கொண்டாடணுமா, கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. திதியை அடிப்படையாக கொண்டு கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குவது கோகுலாஷ்டமி. நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குவது கிருஷ்ண ஜெயந்தி. வட இந்தியர்கள் திதியை அடிப்படையாக கொண்டு தான் கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குறாங்க. கிருஷ்ண பரமாத்மாவோட ஆலயத்திலையும் கோகுலாஷ்டமியத்தான் மிக விமர்சையா கொண்டாடுவாங்க. தென்னிந்தியாவை பொறுத்தளவுக்கு நட்சத்திர அடிப்படையில கிருஷ்ண ஜெயந்தினால கொண்டாடுவாங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சிருக்கும். ரெண்டுமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வழிபாடு தான், நல்ல நாள் தான். இந்த கிருஷ்ண ஜெயந்தியை ஸ்ரீ ஜெயந்திம்பாங்க, பாஞ்சராத்திர ஜெயந்தி, பஞ்சராத்திர ஜெயந்தி, இப்படி பல பேர்களை அழைப்பாங்க. இந்த வருடம் வாங்க எந்த தேதியில வருதுன்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்றுக்கு அஷ்டமி திதி தொடங்கி அன்று இரவு பதினொன்று பதிமூணு வரை அஷ்டமி திதி இருக்கு. நட்சத்திரத்தின் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரங்கிறது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலையில் ஆறு நாற்பத்தி ஒன்பதுக்கு தொடங்கி ஆகஸ்ட் பதினெட்டு அதிகாலை நாலு இருபத்தெட்டுக்கு ரோகிணி நட்சத்திரம் முடியுது. ஆக கோகுலாஷ்டமி வழிபாடு என்பது நீங்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கொண்டாடுவது சாலச் சிறந்தது. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா இரவு நேரத்துல பிறந்த காரணத்தினால அனைத்து கிருஷ்ண பக்தர்களும் கோகுலாஷ்டமியை இரவு நேரத்தில், அதாவது மாலை நேரத்தில் வழிபாடு செய்யறதை தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கடைபிடிப்பாங்க. அந்த வகையில் Anandha Oli Foundation YouTube சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க என் அருமையான சொந்தங்களுக்கு அடியனுடைய ஆலோசனை, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மாலை இந்த வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாலை வழிபாடு செய்ய முடியாதவங்க காலையில கூட செய்து கொள்ளுங்கள். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். சில குறிப்பிட்ட நேரத்தை குறித்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலையில் ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுக்கு ஸ்ரீ ஜெயந்தியை வழிபாடு செய்யறது தான் பழக்கம் அப்படின்னா நீங்க பதினேழாம் தேதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருச்சுங்களா? சரி, இந்த வழிபாட்டை யார் செய்யணும்? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. குழந்தைகள் நன்றாக இருக்கணும், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பூஜை மட்டும் செய்தால் கூட போதுமானது. விரதம் இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வழக்கம்னா தாராளமாக விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க, கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். விரதத்தை தொடங்குறவங்க ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு தீபமேற்றி விரதத்தை தொடங்கி அன்று மாலை வழிபாடு செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். சுவாமி, நான் சென்ற வருடம் விரதம் இருந்தேன், இந்த வருடம் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு, நான் என்ன செய்யணும் அப்படின்னா விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செஞ்சுக்கோங்க. மேலும் சிறப்பாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிருஷ்ணருடைய வேடமும் கண்ணனுடைய வேடமும் ராதேவுடைய வேடமும் அணிவித்து நீங்க இந்த வழிபாட்டில் கலந்துக்க சொல்லுங்க, இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். இப்ப வழிபாடு செய்யற நாள் சொல்லிட்டேன், நேரம் சொல்லிட்டேன், யார் வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டேன். இப்ப பாதம் போடுற முறை பார்க்கலாமா? கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு, கோகுலாஷ்டமி அன்னைக்கு கண்ணனுடைய பாதம் வரைந்து வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப முக்கியமா கடைபிடிக்க வேண்டும் ஒரு பழக்கம். உங்க நிலைவாசல்ல இருந்து பூஜை அறை வரைக்கும் பாதம் வரையணும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பாதத்தை கொண்டே இந்த பாதத்தை நீங்க வரைந்து கொள்ளலாம். என்ன அர்த்தம்னா, கண்ணன் உங்க வீட்டுக்குள்ள உங்க வீட்டை தேடி ஓடி வருவதாக ஒரு ஐதீகம். இந்த பாதத்தை மறுநாள் தான் நீங்க சுத்தம் செய்யணும். அன்னைக்கே சுத்தம் செஞ்சிடக்கூடாது, சரிங்களா? பாதம் யாருக்கு போடுற பழக்கம் இருக்கோ தாராளமாக பாதம் போட்டு எல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவுடைய படம் அல்லது சிலை எது இருந்தாலும் அதுக்கு வழிபாடு பண்ணுங்க. அல்லது சங்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க, சாலகிராமம் வச்சு வழிபாடு பண்ணலாம், பெருமாள் சிலை இருந்தால் வழிபாடு பண்ணலாம், நாராயணர் படம், பெருமாள் படம், இப்படி எது இருந்தாலும் அதை வைத்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை மிக சிறப்பாக செய்யலாம். அபிஷேகம் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க அந்த அன்னைக்கு நெய் அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பு. அலங்காரத்திற்கும் அர்ச்சனைக்கும் துளசி மற்றும் வாசனை பூக்கள் எது இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. கிருஷ்ண பரமாத்மாவோட படம் அல்லது சிலை அல்லது பெருமாளுடைய படம் அல்லது சிலைக்கு முன்பாக வாழை இலை விரித்து நெய்வேத்தியங்கள், இதுதான் ரொம்ப முக்கியமாக நீங்க பார்க்கணும். கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு, கோகுலாஷ்டமி வழிபாட்டில் நெய்வேத்தியம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கண்ணன் வந்து நெய்வேத்திய பிரியர். அதனால நீங்க விதவிதமான பலகாரங்கள், இனிப்பு பலகாரங்கள், கார பலகாரங்கள், நெய், பால், பால் சார்ந்த இனிப்புகள், இப்படி என்னென்ன சிறப்பாக உங்களால் வைக்க முடியுமோ தயார் செய்து வைத்தாலும் சரி, கடையில் வாங்கி வச்சாலும் சரி, தவறு கிடையாது. சிறப்பாக நீங்கள் நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். நெய்வேத்தியம் வைத்து உங்களுக்கு தெரிந்த கிருஷ்ணருடைய மந்திரங்கள், போற்றிகள் எது இருந்தாலும் அதை முழு பக்தியோடு சொல்லுங்க. எதுவும் தெரியலனா பரவாயில்ல, ஓம் முகுந்தா போற்றி, ஓம் கிருஷ்ணா போற்றி, ஓம் கண்ணா போற்றி அப்படின்னு இதை மட்டுமே ஒரு ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்க. ஓம் முகுந்தா போற்றி, ஓம் கிருஷ்ணா போற்றி, ஓம் கண்ணா போற்றி அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு ஹரே ராம மந்திரம் தெரிந்தால் அதையும் ஒரு ஐம்பத்தி நாலு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லி கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை, கோகுலாஷ்டமி வழிபாட்டை செய்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருளை பெற்று எல்லா விதமான சுகத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வழிபாட்டுக்கு நீங்க ஐந்து தீபங்கள் பூஜை அறையில் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப நல்ல பலன்களை தரும். எந்த ஒரு வழிபாட்டுக்குமே ஐந்து தீபங்கள், அதாவது பஞ்சபூதங்களை குறிக்கும் விதமாக ஐந்து தீபங்கள் ஏற்றுவது அந்த பூஜையின் பலனை அதிகரித்து தரும். அப்படி தீபம் ஏற்றுவதற்கு நமது தயாரிப்பான மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், கூடுதல் நன்மைகள். மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீப எண்ணெய் வேண்டுமென்றாலும் எனது சகோதரிகளுக்காக நான் தயாரித்து தரும் வரலட்சுமி பூசு மஞ்சள் ரொம்ப அற்புதமான, முகத்திற்கு பொலிவையும் தெய்வீகத்தையும் தரக்கூடிய, எந்தவித ரசாயனமும் கலக்காத, உங்களுக்கு தீய சக்திகள் அண்டாத ஒரு பாதுகாப்பை தரும் பூசு மஞ்சள் உங்களுக்கு வேணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கோகுலாஷ்டமி அன்று நீங்கள் அன்னதானம் செய்வது கிருஷ்ண பரமாத்மாவின் பரிபூர்ணமான அருளை பெற்றுத்தரும். நமது அன்ன சேவை குழு அன்று மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்ய போறோம். அன்பானவர்களே, ஒரு அருமையான அறிவிப்பு. வருகின்ற நவராத்திரி, இந்த வருடம் நவராத்திரிக்கு பதினெட்டு தெய்வ மூலிகைகளை அரைத்து பொடியாக்கி ஒன்பது பாக்கெட்டுகளில் ஒவ்வொரு தினத்திற்கும் தனித்தனியாக பூஜை செய்து நாம் நவராத்திரி நவமூலிகை தூப செட் என்ற ஒரு அற்புதமான தூப செட்டை அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஒன்பது நாட்களும் இந்த தூபத்தை பயன்படுத்த வேண்டும். இந்த தூப செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து நவராத்திரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரகசிய வழிபாட்டை சொல்லித்தர போகிறேன். இந்த நவராத்திரி செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய விலை விவரங்கள் வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.